யாதும் ஊரே யாவரும் கேளீர். அறம் செய்ய விரும்பு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கொடும் கோல் மறவண்ணன் கீழ் வாழ்தல் இன்னா. நெடுநீர் புனை இன்றி நீந்துதல் இன்னா. கடுமொழியாளர் தொடர்பு இன்னா. இன்னா தடுமாறி வாழ்தல் உயிர்க்கு. ஆற்றல் இலாதான் பிடித்த படை இன்னா. நாற்றமிலா மலரின் அழகு இன்னா. தேற்றம் இலாதான் துணிவு இன்னா. ஆங்கு இன்னா மாற்றம் அறியான் உலை. பகைவர் பணிவிடம் நோக்கித் தகவுடையார் தாமேயும் நாடித் தலை செல்லார் காணாய். இளம் பிறை ஆயக்கால் திங்களைச் சேரா தணங்கரும் துப்பின் வரா.
இது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழ்.
இது மூவேந்தர் முச்சங்கம் வைத்து முத்தமிழ் வளர்த்த காலம் முதல் கோர்த்த தமிழ்.
இது உலகுக்கு மொழி சொல்லித் தந்த தமிழ்.
இது பாருக்கு அறம் அள்ளித் தந்த தமிழ். இது பூமிக்கு வாழ்வு கற்றுத்தந்த தமிழ்.
இது அண்டத்தை ஆய்வு செய்த ஆராய்ச்சி தமிழ்.
இது கண்டத்தை கடந்து வந்து நின்று நிலைத்த தமிழ்.
இது கணிதம், விஞ்ஞானம், மருத்துவம் என்று அறிவியல் தந்த தமிழ்.
அன்று அது ஒரு எழுச்சியின் விழா.
எங்கள் பெருந்தமிழுக்கு எடுத்த புகழ்ச்சியின் விழா.
பழந்தமிழர் வாழ்வியலை கொண்டாடிய விழா.
செம்மொழி தமிழின் ஆராய்ச்சி விழா. தமிழ் மறுமலர்ச்சிக்கு கட்டியம் சொன்ன விழா. தமிழ் மறுமலர்ச்சிக்கு கட்டியம் சொன்ன விழா. இந்த எழுச்சியின் சத்தம்
எங்களை சங்கடம் செய்கிறது.
இந்த புரட்சியின் ஓசை
எங்களை ஆத்திரமூட்டுகிறது.
இந்த மறுமலர்ச்சி கோஷம்
எங்களை அச்சமூட்டுகிறது.
இந்த மொழியின் தொன்மை
எங்களை தூரப்படுத்துகிறது.
இந்த இனத்தின் அறம்
எங்களை சீற்றம் கொள்ள வைக்கிறது.
இலங்கை தமிழர்கள் நாங்கள்.
எமக்கதிலோர் அச்சமில்லை, அதில் நாமே பெரும்பான்மை.
உலகத் தமிழராகி நிற்போம் நாங்கள்.
இதைக் கண்டுதான், இதைக் கண்டுதான் அஞ்சுகிறோம். இதில் நாங்கள் சிறுபான்மை.
ஆகவே
இங்கு தமிழின் சத்தம் கேட்பதை நாங்கள் விரும்பவில்லை.
அப்படி என்றால்
பொத்திக் கொண்டு பேசாமல் கிடக்க வேண்டும்.
இல்லை என்றால்
பத்திக் கொண்டெரியும் ஈழமண்.
அச்சமூட்டுகிறீர்களா?
எச்சரிக்கின்றோம்.
பச்சை தமிழினம் நாங்கள்.
கச்சை துணி கூட சொந்தமில்லை இங்கு.
ஆரம்பமாகட்டும் தமிழாராய்ச்சி, அதிர்ந்து முழங்கட்டும் மறுமலர்ச்சி.
தீவுகளில் ராசாத்தி தீ எரியும் பேயாட்சி தேசம் வெந்தெரியுதடா.
தீவுகளில் ராசாத்தி தீயறியும் பேயாட்சி தேசம் வெந்தெரியுதடா.
ஆழிக்கடல் மீதிருந்து ஊழிப்பகை மீதழிந்து தேசம் வெந்தெரியுதடா.
ஆலைக்கடல் மீதெறிந்து ஊழை பகை மீதழிந்து தேசம் வெந்தெரியுதடா.
மண்ணின் மகனே மண்ணின் மகளே உயிர் தேசம் எரியுதடா.
கண்ணில் வழியும் மண்ணின் வலியும் மண் வாசம்
புரியுதடா. தீவுகளில் ராசாத்தி தீ எரியும் பேயாட்சி தேசம் வெந்தெரியுதடா.
தீவுகளில் ராசாத்தி தீயறியும் பேயாட்சி தேசம் வெந்தெரியுதடா.
சொந்த மொழி கேட்டிருந்தோம் ஆச்சோ ஆச்சோ, கேட்டதற்கு குண்டு மழை வீச்சோ வீச்சோ. சொந்த மொழி கேட்டிருந்தோம் ஆச்சோ ஆச்சோ, மொழி கேட்டதற்கு குண்டு மழை வீச்சோ வீச்சோ.
சொந்தமெல்லாம் செத்தழிந்து போச்சோ, இனி வாழ்வதிங்கு அர்த்தமுள மூச்சோ.
களிநடில் சிந்து பாட வந்தவர்களை காலம் விழுங்கிக் கொண்டது. மறுமலர்ச்சிக்கு மானத்தோடு வந்தவர்களை மண் மூடிக்கொண்டது. அறம் பேசி நின்றவர்கள் பிணமாக வீழ்ந்து போனார்கள். கரம் கோத்து நின்றவர்கள் கல்லறைக்குள் சாய்ந்தார்கள். மொழி நேய வழி சமைத்த மூத்த குடியொன்று விழிமூடி ஓய்ந்து போனது. ஒளி படைத்த பண்பாட்டை தூக்கிச் சுமந்த மேனியர் பழிமேல் பழி சுமந்து கால ஆழிக்குள் காணாமல் போயினர். இந்த கற்கள் வெறும் கற்கள் அல்ல. 5 தசாப்த கால பெருவழியில் நாம் இழந்த கனவான்களின் குறிச்சொற்கள்.
ஐயகோ எங்களின் எந்தையும் தாயும் மகிழ்ந்த மண்ணென்று அழிந்து போனதோ.
மரணத்தை விட கொடியது.
நாம் பெத்த மகராச பாலரெல்லாம்
மறக்கப்படுவது.
வழிநடுக மாண்டுதான் போனாரோ.
மரணத்தை விட கொடியது.
நோன்பிருந்து நாம் எடுத்த
மறக்கப்படுவது.
ஐயோ நொந்து நொந்து பெத்தெடுத்த
மரணத்தை விட கொடியது.
மன்னாதி மன்னரெல்லாம்
மறக்கப்படுவது.
ஐயோ மண்ணுக்குரமாகி போயினரோ. மல்லா மலைகளென ஐயோ பொல்லா பகையளிக்க அல்லாத சண்டியரை ஐயோ அடித்து எமை காத்த மக்கள் மல்லாக்கா வீழ்ந்தீரோ மாமனிதரானீரோ.
மரணத்தை விட கொடியது.
யார் கண்ணு பட்டதையா?
மறக்கப்படுவது.
போரும் தின்று போட்டதையா? ஐயோ வேறுமில்லை விழுதுமில்லை யாரும் இன்னாச்சனமானோம் ஐயா. மண்ணுக்குள்ளே கிடந்தாலும் வெண்ணிருளா வந்தாலும் ஐயோ காத்தோடு கலந்தாலும் கடலோடு கரைந்தாலும் மக்கள் நெருப்போடு எரிந்தாலும் நஞ்சுண்டு மாண்டாலும் ஐயோ அங்கங்கள் கிழிந்து தொங்கி அந்தரத்தில் போனாலும் ஆத்துமங்கள் ஆண்டவனில் ஆறுதலை காணவென்று அஞ்சலித்தோம் உன்னதரே, நெஞ்சமெல்லாம் நின்றவரே.
மரணத்தை விட கொடியது
அஞ்சலித்தோம் உன்னதரே,
மறக்கப்படுவது.
நெஞ்சமெல்லாம் நின்றவரே.
மரணத்தை விட கொடியது
அஞ்சலித்தோம் உன்னதரே,
மறக்கப்படுவது.
நெஞ்சமெல்லாம் நின்றவரே, நெஞ்சமெல்லாம் நின்றவரே, நெஞ்சமெல்லாம் நின்றவரே.
சரித்திரம் கட்டிய சமாதியில் மறுதர்க்கத்திற்கு இடமில்லை. முடிந்தால் தீபமேற்று, அன்றேல் தூர விலகு. வரலாறு எழுதிய கல்வெட்டில் மீளச் சிலாகிக்க எதுவும் இல்லை. முடிந்தால் மலர் தூவு, அன்றேல் இடம் விட்டு நகரு. காவியம் வரைந்த கலங்கரை விளக்கில் இட்டு நிரப்ப வெற்றிடமில்லை. முடிந்தால் கரம் நீட்டு, அன்றேல் கைவிட்டு ஓடிப்போ. வானம் காட்டிய பெருவெளியில் சமரசத்திற்கு வழியில்லை. முடிந்தால் விரைந்து வா, அன்றேல் வெறுவெளியில் கரைந்து போ. கானம் பாடிய குயில் கூட்டில் கட்டுடைக்க கதியில்லை. முடிந்தால் சேர்ந்து பாடு, அன்றேல் மற்றோர் கூட்டுக்கு முகவரி தேடு. இது நாங்கள் பாடும் ஒப்பாரி. இது எமக்கு பாடிய பூபாளம். இது எமக்குள் கட்டிய களிநடனம். இது எமக்காய் வளர்த்த யாக தீ. இது எமதாய் படர்ந்த எக்காளம். இது எம்மோடு கிடக்கும் எரிதனல். ஆண்டவனும் கொஞ்சம் தள்ளி நிற்கட்டும். ஆண்டவனும் கொஞ்சம் தள்ளி நிற்கட்டும். இந்த ஆன்மாவின் விசும்பல் அவனுக்கும் புரியாது.
மரணத்தை விட கொடியது, மரணத்தை விட கொடியது மறக்கப்படுவது.